நெல்லிக்காய் வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கைக்கு தங்க வளையல் போடாமல் அவங்களுக்கு தூக்கமே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நெல்லிக்காய் ரொம்ப ஹெல்த்தியானது, நிறைய விட்டமின் சி இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் இந்த நெல்லிக்காயை ஒன்றுக்கு மேலே சாப்பிடவே மாட்டாங்க. ஒரே ஒரு நெல்லிக்காய் எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்றதுக்குள்ளே ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ஒரே டைமில் 10 நெல்லிக்காயை கூட அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான முறையில் வேர்க்கடலை கூட இந்த மாதிரி செஞ்சு மட்டும் பாருங்கள், அப்புறம் எங்கே பார்த்தாலும் இந்த நெல்லிக்காயை விடவே மாட்டீங்க. வீட்டில் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் வார வாரம் ஒரு 4 கிலோ நெல்லிக்காயாவது வாங்கி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. இந்த அளவுக்கு நெல்லிக்காயே வெறும் 10 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் கொடுத்தாங்க. இன்னும் சீசன் டைமில் நிறைய நெல்லிக்காயை வாங்கி நம்ம இதே மாதிரி செஞ்சிடலாம். இப்போ நான் நெல்லிக்காயை இந்த மாதிரி வாங்கி கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி அங்கங்கே கட் பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி நெல்லிக்காவை கழுவிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். இதில் அரை கப்பளவு வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேர்க்கடலை லைட்டாக வறுபட்டால் போதாது, நல்லா மூக்கிற அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் இது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. வேர்க்கடலை நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு முறை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்படி நம்ம கிளறி விடும்போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த மசாலா நமக்கு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டு கிடைக்கணும். ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாதுங்க. இப்போ இது நல்லா வறுபட்டு நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நெல்லிக்காயை கழுவி வச்சுருந்தேன், அதே மாதிரி தொடச்சி வச்சுருந்தேன், அங்கங்கே சின்ன சின்ன கட்டு கொடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த எண்ணெயில் போட்டு ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெல்லிக்காவை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா சீக்கிரமாகவே நெல்லிக்காய் நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். நெல்லிக்காய் நல்லா வேகும்போது நிறம் நல்லா மாறும். பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கருப்பாக வந்திருக்கு, பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இந்த மாதிரி நெல்லிக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நம்ம இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். நம்ம அங்கங்கே கட்டு கொடுத்துருக்கிறதே பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சீக்கிரமாக வதங்கி வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான். இப்போது இந்த பிளேட்டில் எல்லா நெல்லிக்காயும் எடுத்து வச்சிடலாம். நெல்லிக்காய் வதக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிருந்தோம், அந்த எண்ணெயே காலியாகலை. அதே எண்ணெயில் நம்ம ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்லை. கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ வெங்காயத்தோட நிறம் கொஞ்சம் மாறி இருக்குது, அவ்வளோதான். ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். 10லேருந்து 15 பூண்டு கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருந்தது, அதனால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். 2 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துட்டு இது இந்த மாதிரி ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா அதிகப்படியான எண்ணெய் ஊற்றாமல் அதே எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வதங்கி வந்துடும். 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இந்த மாதிரி இதில் சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம்.
வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுங்க. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு விட்டுறலாம். இந்த தக்காளி கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லாமே நல்ல ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் இதில் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மிக்ஸி ஜாரில் போடும்போது எல்லாம் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காமல் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், ஏற்கனவே நம்ம தக்காளி சேர்த்துருந்ததால் அந்த தக்காளிலேயே கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியிலேயே நம்ம இப்படி அரைச்சி எடுத்துக்கணும். நாம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக நெல்லிக்காய் வாங்கினாவே உடனடியாகவே நம்ம அதை ஊறுகாய் போட்டு தான் வச்சுருப்போம். அப்படி ஊறுகாய் போட்டு வச்சுருக்கக்கூடிய நெல்லிக்காவையே நம்ம ஒரே ஒரு நெல்லிக்காய் தான் சாப்பிடுவோம். மிஞ்சி போனால் 2 நெல்லிக்காய் சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்மளால் அட் அ டைம்லேயே, அதாவது ஒரே நேரத்திலேயே நிறைய நெல்லிக்காயை சாப்பிட முடியும். உங்களுக்கே தெரியும், நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்முடைய முடி உதிர்வு பிரச்சனைக்கும் சரி, நம்முடைய ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கும் சரி, நமக்கு இந்த உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் நல்லா வேலை செய்யும் அப்படின்னு. அப்படிப்பட்ட இந்த நெல்லிக்காயில் இவ்வளோ டேஸ்டியாக செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய நெல்லிக்காயும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு மிக்ஸி ஜார் பயன்படுத்தியிருந்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலக்கி எடுத்துகிட்டு இதில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த நெல்லிக்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெல்லிக்காய் வதக்கும் போதே கொஞ்சமாக புளி எடுத்து ஊற போட்டிருந்தேன். கொஞ்சம் மட்டும் ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு, அதுலேயும் பாதி சேர்த்தா போதும். இந்த மாதிரி கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நம்ம இப்போது 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விடணுங்க. நம்ம ஏற்கனவே இந்த நெல்லிக்காயை வதக்கி இருந்தாலும் ஒரு அரை வேக்காடாக தான் இருக்கும் நமக்கு. இந்த குழம்புல போட்டு கொதிக்க விடும்போது இந்த நெல்லிக்காய் இன்னும் நல்லா வேகும். அதே சமயத்தில் அந்த மசாலாலாம் உள்ளே போகுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பொருட்களை இதில் போட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்து பேஸ்ட்டை அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம கொதிக்க வச்ச குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருந்தேன்.
இப்போ நம்ம கொஞ்சமாக வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வெந்தயத்தூள் இல்லைன்னா ஏற்கனவே நம்ம மசாலா வறுத்தோம் இல்லைங்களா, அப்போவே நீங்கள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நம்ம சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் குழம்ப கொதிக்க விட வேண்டாங்க. ஒரு 3 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் அவ்வளவுதான். ஈஸியாக இந்த குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை செய்கிறதுக்கு உங்களுக்கே ஆசை வரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். நெல்லிக்காயில் அந்த கிரேவி எல்லாம் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். முதல்ல நம்ம போடும்போது அந்த அளவுக்கு கிரேவி ஒட்டாது. இப்போ நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிளவு படுற அளவுக்கு நம்ம வேக வைக்கும்போது அந்த மசாலாலாம் உள்ளே போகும். நெல்லிக்காயிலையும் நிறைய மசாலா ஒட்டிகிட்டு இருக்குங்க. இதே இப்படியே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஊறுகாய் செஞ்சு வச்சா கூட நம்ம வந்து லிமிட்டடாக தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி குழம்புல போட்டு இவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம நெல்லிக்காயை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், மன நிறைவோடும் இருக்குங்க. சுகர் வியாதி இருக்கிறவங்க, முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் நெல்லிக்காயை வாரத்தில் 2 முறையாவது இப்படி செஞ்சு சாப்பிட்ணும். இப்போது லஞ்சுக்கு மட்டும் இந்த அளவு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த நெல்லிக்காவை இந்த மாதிரி பிச்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இது நாம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இதை செஞ்சு வச்சோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. தாராளமாக நம்ம நிறைய செஞ்சு வச்சோம் அப்படின்னா லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த இப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டேன்னா இதுக்கு பார்த்திங்கன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய நெல்லிக்காவையே அப்படியே பிச்சு போட்டு சாப்பிட்டேன். ரொம்ப அருமையாக இருந்தது. கடைசியாக பார்த்திங்கன்னா குழம்பெல்லாம் காலி ஆயிடுச்சு. அப்போ கூட அந்த சட்டியை விடுறதுக்கு மனசில் பாருங்கள். ஒரே ஒரு இட்லி இருந்தது, அதை இந்த மாதிரி பெரட்டி போட்டு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.